Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு வருத்தப்பட்டுட்டு நான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கேன், நான் போயிட்டு அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராதிகா. ராதிகா சொன்னதை கேட்டதோ நீ போயிட்டு அவங்க கிட்டலாம் மன்னிப்பு கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்குது ராதிகா, விடு, யாரும் பண்ணாத வேலையை நீ பண்ணிட்ட, தெரியாமல் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நடந்துடுச்சு, அதுக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்டே ஆகணுமான்றாங்க. ஆமாம்மா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நான் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்கிறாங்க. இல்லை, நீ பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு, மன்னிப்பெல்லாம் அவங்க கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. எப்படிமா சொல்றீங்க அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு? நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரியுமா? தேவையில்லாத பழியை தூக்கி அவங்க மேலே போட்டிருக்கேன், அதுக்காகவாகுது நான் மன்னிப்பு கேட்க வேண்டாமா? நான் மன்னிப்பு கேட்டே தீருவேன்னு சொல்றாங்க. அதுக்கு மேலே உன் இஷ்டம்னு சொல்லிட்டு கமலா மயுவை கூட்டிட்டு அங்கிருந்து போனதோ ராதிகா ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஈஸ்வரி கிட்ட. ஈஸ்வரி வந்து பாக்கியாவை கட்டி பிடிச்சி தாத்தா கிட்ட எல்லார்கிட்டயும் பயங்கர ஃபீல் பண்றாங்க. ராதிகா ஒரு ஓரம் நின்றுட்டு இருக்காங்க, கோபியும் அந்த பக்கம் ஒரு ஓரமா நின்றுட்டு இருக்காங்க. உடனே ராதிகா போயிட்டு நேரா ஈஸ்வரி கிட்ட வந்து நான் செஞ்சது தப்பு தான், என்ன நடந்தது என்ன ஏதுன்னு எதுவுமே விசாரிக்காத, உங்க மேல இவ்வளவு பெரிய கேஸை போட்டு பழி போட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அத்தைன்னு சொன்னதும் உடனே ஈஸ்வரிக்கு எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல கோபம், ரொம்பவே கோபம் வந்து கண்ணத்திலே பலார்னு ஒண்ணு விடுறாங்க. எப்ப நீ என் பையன் வாழ்க்கையில வந்தியோ அப்பவே எங்க குடும்பத்துக்கு ஏற்பட்ட சனியை வந்து இப்ப வரைக்கும் விலகல, தயவு செஞ்சு என் முகத்துல முழிக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க ஈஸ்வரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.